தியரி, அனுபவிக்கிறது பிராக்டிக்கல் ரிசல்ட். கொடியேற்றுதல் மூலமாக நாம் என்ன அனுபவிக்கிறோம்? பார்க்கறது இல்லை, அனுபவிக்கிறது. இது முருகனுடைய திருச்சன்னதி. அதனால ஒண்ணு மயில் வேலும் மயிலும் போட்ட கொடி ஏற்றுவாங்க, இல்லைன்னா சேவல் கொடி ஏற்றுவாங்க. மஞ்சள் கலர்ல சேவல் கொடி ஏற்றுவாங்க, அல்லது வேலும் மயிலும் போட்ட கொடி ஏற்றுவாங்க. அந்த கொடி ஏற்றுதல் எல்லா இடத்துலயும் கொடி ஏற்றி தான் விழா பண்றாங்க. தேசிய கொடி ஏற்றி இந்த ஜனவரி இருபத்தி ஆறுல தேசிய கொடி ஏற்றி ஒரு விழா பண்ணுவாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொடி ஏற்றி விழா பண்றாங்க. கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கூட ஒரு கொடி ஏற்றி தான் விழா பண்றாங்க. அப்ப அந்த கொடி ஏற்றுதல் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், என்ன அனுபவிக்கிறோம்? அந்த கொடி ஏற்றுதல் மூலமாக ஒரு பிலாசபி ஆங்கிலத்தை சொல்லுவோம், ஒரு தத்துவத்தை நான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே முருகன் கொடி ஏற்றப்படுகிறது, சேவல் கொடி ஏற்றப்படுகிறது, அல்லது வேலும் மயிலும் படம் போட்ட கொடி ஏற்றப்படும். அந்த கொடி ஏற்றுதல் மூலமாக நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்? முருகன் தமிழ் கடவுள், அவனோட பிலாசபி என்ன? முப்பத்தாறு ஆண்டு போட்டிருக்காங்க. அவர் முப்பத்தாறு தத்துவமாகவும் தத்துவம் கடந்தவனாகவும் இருக்கிறவன். முருகன் பிறந்தானா? இல்ல. அவதாரம் பண்ணானா? அதுவும் இல்லை. ரெண்டு எப்படி ரெண்டு வார்த்தையை சொன்னாலே தப்பு. அப்ப அப்ப முருகனை எப்படித்தான் நாம் சொல்லுவது? அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் நின்ற ஜோதி பிழம்பு கருணை ஒரு முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்யனர். பிறக்கவும் இல்லை, அவதாரம் பண்ணவும் இல்லை. ஒரு பொருள் சிவத்தோடு மறைந்திருந்த அந்த சுப்பிரமணியன் சூரனை வதம் செய்வதற்காக சிவத்திடமிருந்து சுப்பிரமணியனாக வந்தான், உதித்தான். அவ்வளவுதான்.